இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கெப்பாரோ இன்ஜினியரிங் இந்தியா லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு யாரெல்லாம் முயற்சிக்கலாம், நமக்கான சம்பளம் என்னவாக இருக்க போகுது, எந்த இடத்துல நமக்கு வேலைவாய்ப்பு இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயது வரையுடைய ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு இம்மிடியேட் ஜெண்டர் தான் தேவைப்படுது அப்படின்றது தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நமக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கல்வி தகுதியினுடைய அடிப்படையில் தான் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ படித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி இரநூறுவாலேருந்து பதினைந்தாயிரத்தி எழுநூறுவா வரைக்கும் மாத சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவே டிகிரி, டிப்ளமோ, பிஇ படித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி எழுநூறுவாலேருந்து பதினேழாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடியும் அவைலபிள். ஓடி பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் நம்ம பார்த்தோன்னா எண்பது ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஓடி பார்க்குறது நம்மளுடைய விருப்பம் தான் அப்படின்றதையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக அந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்தில் எட்டு மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நம்ம முயற்சி பண்ணணும்னா நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சுங்குவான் சத்திரத்தில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான சம்பளம் என்ன, என்னென்ன பெனிஃபிட் இருக்க போகுது அப்படின்றத நேரடியாக அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு அவங்க கொடுக்கக்கூடிய தகவலாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக அந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்புன்றதால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Thank you friends.